மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை Kanchipuram த்திலிருந்து தொடங்கியுள்ளார் பாமகவின் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், விவரங்கள்.
பசுமை தாயக அமைப்பின் தலைவரும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடைய மனைவியுமான சௌமியா அன்புமணி இன்று சிங்கப்பெண்ணே எழுந்து வா மீட்பு பயணத்தை தொடங்கியிருக்கார். Kanchipuram த்துல இந்த பயணத்தை அவர் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில அவருக்கு அங்கு உற்சாக வரவேற்பெல்லாம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகளிர் உரிமை மீட்பு பயணத்தினுடைய முக்கியமான நோக்கமாக பத்து முக்கிய அம்சங்கள், கோரிக்கைகளை மையமாக கொண்டு இந்த மீட்பு பயணத்தை அவர் தொடங்கியிருக்கார். பெண்களின் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் அவர்களின் வாழ்க்கையில நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் பிரச்சனைகள் குறித்து பேசுவதும் இந்த பயணத்தின் முக்கிய நோக்கங்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Kanchipuram த்துல சௌமியா அன்புமணி இந்த பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயர்ல தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில சௌமியா அன்புமணியும் மகளிர் உரிமை மீட்பு பயணம் என்ற ஒரு பயணத்தை இன்றைய தினம் தொடங்கியிருக்கார். தமிழகம் முழுவதும் இந்த பயணம் நடைபெறும் என்றும், குறிப்பாக பெண்கள் பிரச்சனைகள், மகளிர் பிரச்சனைகளை மையப்படுத்தி இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக சௌமியா அன்புமணி தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல்.